இந்த வாரம் திவினேஷ் பாடிட்டாருங்க. எல்லாரும் இருக்கிறது திவினேஷ் எப்போ வராரு, எப்போ வராரு, எப்போ பாட போகிறாரு, பாட போகிறாருன்னு நிறைய பேர் கேட்டாங்க. இந்த வாரம் திவினேஷ் பாடிட்டாருங்க. அவர் சூப்பராகவே பாடி முடிச்சிட்டாரு. முதலாவது அவர் மேடைக்கு வரும்போது ஜட்ஜஸ் எல்லாருமே கண்ணை மூடி தான் இருக்கிறாங்க. திவினேஷ் மேடையில் வந்து ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, பாடலை பாட ஆரம்பித்ததுமே ஸ்ரீனிசேரும் ஸ்வேதாவும் கண் கட்ட அவிழ்த்துட்டாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. திவினேஷை பார்த்தது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எத்தனை வாரங்களுக்கு பிறகு திவினேஷன் பாடலை கேட்குறோம். ஸ்வேதாவும் அழுதுட்டாங்க. என்னம்மா பாடுறாரு, சூப்பராக இருந்துச்சுங்க. எப்படி கருத்துள்ள பாடல், இப்படியான தத்துவ பாடல்களை கேட்கணும்னு சொன்னால் திவினேஷ் வந்தா தாங்க கேட்கலாம். ஸ்ரீனிசேரும் அழுதுட்டாருங்க. ஸ்வேதா மேம் ஓடி போய் திவினேஷை தூக்கி கட்டி பிடிச்சிருக்காங்க. ஸ்ரீனிசேரும் மேடைக்கே போய் திவினேஷை தூக்கி கட்டி பிடிச்சி தூக்கிடுவார். எல்லாருமே மேடைக்கு வர்றாங்க, ஜட்ஜஸ் எல்லாம் மேடைக்கு வர்றாங்க. ஸ்ரீ சார் சொல்கிறாரு, இவ்வளவு நேரம் எல்லாரும் பாடினாங்க, சூப்பராக இருந்துச்சு, நல்லா பாடினாங்க. ஆனால் என்னான்னு தெரியல, இவன் பாடும்போது மட்டும் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துடுது, அவன் பாட்டு அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதோட அவர் சொல்கிறாரு, எப்படியான பாடலாக இருந்தாலும் பாடும்போது கண்களில் கண்ணீர் வருதுன்னு சொன்னால் அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சார் சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, விஜய் பிரகாஷ் சாரும் மேடைக்கு வந்து அவர் சொல்கிறாரு, எனக்காக ஒரு பாடல் பாடணும், நானும் உங்கள் ஃபேன்ஸ் தான், எனக்கு நீங்கள் பாடுறது கேட்க ரொம்ப பிடிக்கும், அதில் ஒரு பாடலை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாடலை கேட்குறாருங்க. மயக்கமா கலக்கமா அந்த பாடலை பாட சொல்கிறாருங்க. பாட சொன்னோடனே திவினேஷ் அந்த பாடலை பாடுறாருங்க. சூப்பராக பாடினாருங்க, அழகாக இருந்துச்சு. அதே அமைதியோட பாடலை பாடும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதோட டிஆர் சாரும் மேடைக்கு வந்துட்டாரு. விஜய் பிரகாஷ் சார் சொல்கிறாரு, போன ஜென்மத்தில் இந்த மாதிரி பாடலை இவன் 1000 தடவை கேட்டிருப்பான், இந்த ஜென்மத்தில் இவன் பாடுறத நம்ம 1000 தடவை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பிரகாஷ் சார் சொல்கிறாருங்க. சீசன் 5க்கும் வந்து பிளெஸிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பதக்கத்தை போடுறாருங்க. சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க, திவினேஷ் இந்த பாடல்கள் எல்லாம் பாடினதுக்கு அப்புறம் தான் 2 கிட்ஸ் எல்லாருமே இந்த பாடல்களின் வரிகளை அவர்கள் பாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ரொம்ப ரொம்ப தைரியமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா மேம் சொல்கிறாங்க. இன்னொரு பாடலை பாடி காட்டினாருங்க. கண் போன போக்கிலே கால் போகலாமா அந்த பாடலை பாடினாருங்க. ஸ்வேதா சொல்கிறாங்க, உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ணுறோம், யோகஸ்ரீ மற்றும் எல்லாரையும் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து திரும்பியும் வந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி டிஆர் சார் சொல்கிறாரு, நான் ரொம்பவே பேசுவேன், ஆனால் இன்னைக்கு அமைதியாக இருக்கேன்னா இவன் பாடின பாடல் அப்படியே, இவன் தெய்வ குழந்தை தான், அவனை பெற்றவங்க தாய் தந்தை ரொம்ப புண்ணியப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதோட டிஆர் சார் சொல்கிறாரு, நீ 1000த்தில் ஒருவன், உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், நான் என்ன தாரது அப்படின்னு சொல்லி அவர் கையில இருந்த ஒரு சிறு தொகையை திவினேஷ் கையில கொடுக்குறாருங்க. அதோட அவர் சொல்றாரு, நான் வியந்து பார்க்கறது உன்னோட மெமரி பவரைத்தான் சொல்லி சொல்றாருங்க. திவினேஷ் இந்த வாரம் வந்து பாடிட்டாரு.
எல்லாருடைய ஆசையும் திவினேஷ் பாடுறதை கேட்கணும் தான். அது நடந்துச்சுங்க. அதே மாதிரி எப்படியும் இன்னொரு எபிசோட் திவினேஷ் வந்து பாடுவார். அப்போதும் திவினேஷின் பாடலை கேட்கலாம். எப்படியும் சீனியர் டு ஜூனியர் ஒரு சுற்று நடைபெறும். அந்த சுற்றுல கட்டாயம் திவினேஷ் வந்து பாடுவார். அது சுவராக நடக்கும். அதே மாதிரி அடுத்த வாரங்களில், அடுத்தடுத்து வர்ற வாரங்களில் மற்ற குழந்தைகளும் வந்து பாடினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யோகஸ்ரீ, ஸ்ரீமதி, அபினேஷ் இப்படி எல்லா குழந்தைகளும் வந்தால் சூப்பராக இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.